இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தக்வா பள்ளி மீன் மார்க்கெட்டில் தாங்க. அதிராம்பட்டினம் நகராட்சி. நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒம்பது ஐம்பது மணி அளவில் தாங்க. மீன் வரத்தினால மீன் விலை குறைவு என சொல்கிறாரு தம்பி நிஜாம். வந்து இந்த மீன் விலைகளை சொல்கிறாரு, வாங்க கேட்போம். தம்பி நிஜாம் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
தக்வாப்பள்ளி மீன் மார்க்கெட்டில் நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
தடை காலத்தில் வந்து மீன் எல்லாமே விலை கூட கூட விற்றுச்சு.
ஆ
தடை காலம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. அதுக்கப்புறம் மீனெல்லாம் கொஞ்சம் நார்மலான ரேட்டுக்கு வந்துருச்சு. கொடுவா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா தடை காலத்தில் ஏழ்நூறுரூவா கிலோ விற்றுக்கிட்டு இருந்துச்சு தடை காலத்தில்.
தடை காலத்தில்
அதுக்கு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு அறநூற்றம்பது அறநூறுவா போய் இப்போ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றம்பது ரூபா முழு மீனாக எடுத்துக்கிட்டால் கொடுவா மீன் கிலோ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ முழு கொடுவா ஐநூற்றம்பது ரூபா.
முழு கொடுவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இது இந்த கொடுவா வந்து ஒரு மூணு மாதத்துக்கு இந்த ஃபிக்ஸட் ரேட்டாக ஓடிட்டு இருக்கு.
ம்
ஏதோ மீன் பாடுகள் கொஞ்சம் குறையில ஒரு ஐம்பது ரூபா முன்ன பின்ன ஏற்ற இறக்கத்தில் இருக்கும்.
ம்
வஞ்சிர மீனெல்லாம் கிலோ ஐநூறுரூவாய்க்கு வந்துருச்சு.
ம்
பாறை மீனெல்லாம் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாங்கிற ரேஞ்சில் வந்துருச்சு.
ம் இது என்ன மீன்?
இது சீலா மீன். அது வந்து கோத்தல் மீன். அது எருமனா கோத்தல்.
ஆ ஆ
அப்புறம் பண்ணா காளை மீன் வந்து கொஞ்சம் பெரிய மீனுங்கிறனால
காளை மீன்
காளை மீன் கொஞ்சம் பெரிய மீனுங்கிறனால கொஞ்சம் எட்நூற்றம்பது ரூபா ரேட்டு போயிட்டு இருக்குது. சின்ன மீனெல்லாம் ஒரு ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு ஒடியாந்துருச்சு.
ம்
ஓட்டு அந்த தடை காலத்தில் வந்து அறநூறுவா அறநூற்றம்பது ரூபா விற்றுட்டு இருந்த மீன் இப்போ ஐநூறுரூவாய்க்கு வந்துருச்சு இப்போ.
இப்போ குறை குறைவாக இருக்குது.
அதனால வந்து அனைவரும் வந்து தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டுக்கு எல்லாம் மீன் வாங்க வாங்க.
ம்
இப்போ நார்மலான ரேட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
எத்தனை வருஷம் வந்து தொழில் பண்ணுறியா?
நாங்கள் நான் வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எத்தனை இந்த இருபது. ஆ விரா மீன் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்கிறாப்புல ஒரு கிலோ. ம்
எல்லாம் லைவு காக்கா.
ஆஹா, அருமை.
நானூறு நானூறு ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கு மேல.